உதவி செஞ்சாங்க. எல்லாருமே எனக்கு உதவி செய்கிறவங்க தான். யாரையுமே வந்து நான் வந்து வேணான்னு ஒதுக்குறதும் கிடையாது. எல்லாரையுமே நான் வேணால் வீடியோ வேணால் போடாமல் கூட போயிடுறேன். இனிமேல் எங்கள் அம்மா வீட்டில் வச்சு வீடியோ போடுறதுக்கு எனக்கு மைண்டே இல்லைங்க. இந்த பாருங்க, தக்காளி பழம், பப்பாளி பழம், உருளைக்கிழங்குன்னு வந்தால் நான் எங்கிட்டு தான் வீடியோ போடுறது? இவ்வளவு நேரம் வரமாட்டேங்கிறாங்க. நானும் வந்து காமன் நேரமாக உட்காந்து இன்ஸ்டா செல்லு கில்லு எல்லாம் நோண்டிட்டு இப்போ தான் வீடியோ போடவே உட்காந்துருக்கேன். உட்காந்த உடனே ஆப்பிள் பழம், தக்காளி பழம், பப்பாளி பழம்னா நான் என்ன பண்ணேன்? வந்தால் இடியாப்பூம் இடியாப்பூம் இடியாப்பூங்கிறாங்க, இல்லைன்னா தக்காளி பழம் பப்பாளி பழங்கிறாங்க. போங்கடா, என்னங்க தான் நானும் வீடியோ போடுறதுன்னு எனக்கும் தெரியலை. பேச விட மாட்டேங்கிறாங்க. ஒரு விஷயத்த ஃப்ளோவில் பேசினா ஊடால வந்துடுறாங்க. அப்படி இதையா ஒன்று பண்ணுங்க. சரி, நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்கிறேன். சொல்ல வந்த சொல்ல வந்த விஷயத்த நான் உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன். அதாவதுங்க, எங்களுக்கு உதவிகள் ஏற் ஆல்ரெடி எங்களுக்கு வந்து ஆல்ரெடி எங்களுக்கு வந்து அவங்க உதவி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து உதவி பண்ணுறத
<laughs> No, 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 no. <laughs>
Already அவங்க எங்களுக்கு வந்து உதவி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ உங்களுடைய பிரச்சனைகள் இந்த இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க உதவி உதவி பண்ணுறதை நிப்பாட்டிட்டாங்க. அவங்க அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்கங்க, நம்ம வேலையை நம்ம பார்ப்போங்க.
யோ மாமா, என்னய்யா இது? ஒரு தக்காளி வியாபாரிக்கே இப்படி டென்ஷன் ஆகி மூத்து தண்ணி குடிக்கிறா? இப்படியே டென்ஷன் ஆகி டென்ஷன் ஆகி ஒரு நாள் சீக்கிரம் போய் சேர்ந்துடுவோம் போல இருக்கே. ஓயா மாமா.